இதுக்கு ரெமெடின்னு என்ன சார் பண்ண முடியும்?
அந்த ஒன்று அந்த வீட்டை சரி பண்ணணும், இடித்தோ உடைத்தோ புதுப்பித்தோ மாற்றி அமைத்தோ சரி பண்ணணும். அப்படி இல்லைன்னா அவங்கள தற்காலிகமாக வாடகை வீட்டுக்கு அவங்கள மூவ் பண்ணிவிட்டு முறையான ஒரு டாக்டர் ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்கன்னா ஸோ அவங்களுக்கு ஸ்பெர்ம் கவுண்ட் அதிகமாகிட்டு நேச்சுரலாகவே பேபி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இது என்ன அப்படின்னா இந்த பாடியே வந்து ரீசைக்கிளபிள். ஒரு ஒன் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த மொத்த உருவ உடலும் வந்து தன்னை புதுப்பிச்சுக்குதுன்றது தான் இந்த இயற்கையுடைய ரகசியம்.
ஓகே. ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் நம்ம வீடு மாறி இருக்கும் பட்சத்துலையோ அல்லது அந்த வீட்டை சரி பண்ண பட்சத்துலையோ ஸோ அவங்க புது உடலை அவங்க வந்து பெறுறாங்க. அதன் மூலமாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு உண்டு.
ஓகே.
என்னுடைய கேஸ் ஸ்டடியில் ஒட்டஞ்சத்திரத்தில் ஒரு கேஸ் உண்டு. அவர் என்னுடைய ஆக்சுவலாக கிளைண்டாக தான் அறிமுகம், அப்புறம் நம்முடைய மாணவராகவே மாறிட்டார். குழந்தை இஷ்யூக்காக வேண்டி அவங்க வந்து பழனியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க ஒரு தனியார் மருத்துவமனையில். அவங்க ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகல, அவங்க கொஞ்சம் ஏமாத்துறாங்கன்னு அவங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிவிட்டு எக்ஸிட் ஆயிடுறாங்க. அந்த வீட்டுக்கு வாஸ்து பார்க்க என்ன கூப்பிட்றாங்க. நான் வந்து அந்த வீட்டுக்கு நாலாவது கன்சல்டன்ட்டு.
ஓ.
வீட்டுடைய மாடிப்படியை மட்டும் இடிக்க சொல்கிறோம். இடிக்கும் பட்சத்தில் அவருடைய பிரதர் வந்து கொரோனா அப்போ கேரளாவில் வந்து தொழில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஊருக்கு வந்துட்டு ஒரே வீட்டில் ரெண்டு ஃபேமிலி ஸ்டே பண்ணுற மாதிரி ஒரு சூழல். இடப்பற்றாக்குறை காரணமாக நம்மால் என்ன பண்ணுறாரு, இன்னொரு வீடு கட்டக்கூடிய ஒரு சூழல் வருது.
ஓகே.
வீட்டுக்கு நம்மகிட்ட தான் கேட்குறாங்க, பிளான் கொடுக்குறோம். வீடு வந்து அந்த ரூஃப் லெவல்னு சொல்லுவோம், செமி ஃபினிஷில் இருக்கும்போதே அவங்களுக்கு நேச்சுராகவே வித்தவுட் ட்ரீட்மெண்ட்டில் குழந்தைக்கு ஃபார்ம் ஆகிடுச்சு. இப்போ அந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு ஆகுது.
Super super.